வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீடு ஆண் வீடு பெண் வீடு என்று தனித்தனியாக இருக்கிறதா அல்லது ஒரே வீடா? இதுதான் இப்ப பார்க்க போறோம். இப்ப வீடுனாலே ஆண்களும் இருப்போம் பெண்களும் இருப்போம், அது ஜென்ரல். அப்ப எப்படி அந்த வீட்டை ஆண் வீடு தனியோ பெண் வீடு தனியன்னு சொல்ல முடியும் அப்படின்னா, இந்த இயற்கை அதை ஆண் வீடாகவும் பெண் வீடாகவும் நமக்கு பரிமளிக்கிறது. ஆண் வீடுன்னு சொல்லலாம், பெண் வீடுன்னு சொல்லலாம், அலி வீடு அப்படின்னு சொல்லலாம். அது என்ன சார் புதுசா அலி வீடு அப்படின்னா, எல்லாத்துக்குமே இந்த இயற்கை பதில் சொல்லு. இப்போ ஒரு ஆண் வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, வடக்கு கிழக்கு அதிக காலி இடம் விட்டு தெற்கு மேற்கு சார்ந்து வீடு கட்டினீங்கன்னா அந்த வீடு ஆண் வீடு. கிழக்கு சார்ந்து வீடு கட்டி மேற்கு சார்ந்து காலி இடம் அதிகமாக விட்டுருந்தீங்கன்னா அந்த வீடு பெண் வீடு. வடக்கு சார்ந்து வீடு கட்டி தெற்கு அதிக காலி இடம் விட்டிருந்தா அந்த வீடு பெண் வீடு. மேற்கு வீடு கட்டி கிழக்கு காலி இடம் விட்டிருந்தா அந்த வீடு ஆண் வீடு. தெற்கு வீடு கட்டி வடக்கு காலி இடம் விட்டிருந்தா அந்த வீடு ஆண் வீடு. இதுதான் இந்த ஆண் வீடு பெண் வீடோட அமைப்பு. இப்போ வடக்கு சார்ந்து வீடு கட்டுறோம் அப்படின்னும் போது எப்படி பெண் வீடா மாறும் அப்படின்னீங்கன்னா, வடக்கு என்பது அது பெண்களுக்கு உண்டான பகுதி. எப்படி அந்த வடக்கு பக்கம் பெண்களுக்கு உண்டான பகுதின்னு சொல்றீங்க அப்படின்னா, அதாவது உமை ஒரு பாகன்னு சொல்லுவாங்க நம்முடைய சிவபெருமானை வந்து. சிவபெருமானுக்கு உமையால் எந்த பக்கம் இருப்பாங்க? இடது பக்கம் தான் இருப்பாங்க. அப்ப இடது பக்கம் என்பது பெண்களுக்கு உண்டான பகுதி. நீங்க கிழக்கு பக்கம் திரும்பி சூரியனை பார்க்கும்போது இடது பக்கம் வடக்கு பக்கமா இருக்கும். அப்ப அந்த வடக்கு திசை வந்து பெண்களுக்கு உண்டான திசை. நீங்க பார்க்கலாம், நீங்க வந்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கோவில், சிவபெருமானுக்குன்னே முதல் ஸ்தலம் சொல்லலாம், உத்தரகோச மங்கை. அந்த உத்தரகோச மங்கைன்னு பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து வடக்கு பக்கம் தான் இருப்பாங்க. உத்தரம்னாலே வடக்கு. அப்போ வடக்குன்ற திசை வந்து பெண்களுக்கு உண்டான திசை. அந்த இடத்துல நீங்க போய் வீடு கட்டும்போது வடக்கு பக்கம் எல்லை வரைக்கும் வீடு கட்டி உயரப்படுத்துனீங்கன்னா அந்த வீட்டுல வந்து ஆண்கள் வந்து சம்பாதிக்கக்கூடிய மனிதர்களாக இருக்க மாட்டாங்க. பெண்கள் தான் அங்க வருமானத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அவங்களுடைய வருமானத்தை வச்சுதான் அந்த குடும்பம் வந்து நடந்துட்டு இருக்கும். அப்போ ஆண்கள் வந்து அங்க மதிப்பிழந்து பெண்கள் கையில அந்த வீடு போயிடும்.
பெண்கள் இருந்தால் தான் அந்த வீடு வந்து சிறப்பாக இருக்கும். பெண்களுடைய மேற்பார்வையில தான் இருக்கும். குடும்ப தலைவின்னு தான் அந்த வீட்டில் வந்து சொல்ல முடியும். குடும்ப தலைவர்ன்றத சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஸோ அது வந்து வடக்கு பக்கம் அது பெண் வீடாக போயிடும். கிழக்கு பக்கம் அந்த மாதிரி நீங்கள் கிழக்கு பக்கம் உயர்த்தி கட்டும்போது அங்கே ஆண் மீண்டும் வந்து பாதிக்கிறான், அதுவும் பெண் வீடாக போயிடுது. அப்போ இது ரெண்டுமே பெண் வீடுன்னு நம்ம சொல்லலாம். வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் சார்ந்து வீடு கட்டினால் அது பெண் வீடு. மேற்கு பக்கமும் தெற்கு பக்கமும் சார்ந்து வீடு கட்டினா அங்கே ஆண் வீடு. அப்போ ஆண் வீட்டில் ஆண் மட்டும்தான் வருமானம் சம்பாதிப்பானா, பெண்கள் சம்பாதிக்க மாட்டாங்களான்னா நிச்சயமா ரெண்டு பேருமே சம்பாதிப்பாங்க. அங்கே ஆண்கள் வந்து ஒரு குடும்ப தலைவன் சொல்லிட்டு கம்பீரமா இருப்பார். இப்போ இதெல்லாம் தாண்டி அலி வீடு அப்படின்னு ஒன்று சொன்னீங்களே, அப்போ அலி வீடுன்னா என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வீடு கட்டுறோம் சார், வடக்கு பக்கம் கம்மியான காலி இடம், தெற்கு பக்கம் அதிகமான காலி இடம், கிழக்கு பக்கம் குறைவான காலி இடம், மேற்கு பக்கம் அதிகமான காலி இடம் விட்டு வீடு கட்டும்போது அந்த வீடு அலி வீடாக மாறிவிடுகிறது. அப்போ அந்த அலி வீட்டோட தன்மை என்ன அப்படின்னா, அந்த அலி வீடு வந்து பெரியோர்களை வந்து காப்பாற்றி வைக்கும், இளையோர்களை வந்து தள்ளி வைக்கும். அது அதாவது எப்படின்னா, ஒரு வீட்டில் இளம் வயது உடையவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க படிப்பின் காரணமாக வெளியூர் போயிடுவாங்க, ஹாஸ்டலில் படிப்பாங்க, வேலை கிடைச்சி வெளிநாடு போயிடுவாங்க, வெளியூர் போயிடுவாங்க, அந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இளம் வயது மரணம் இருக்கும் அந்த வீட்டில். ஏன்னா மேற்கு பக்கம் அதிக காலி இடம், தெற்கு பக்கம் அதிக காலி இடம் இருக்கும்போது அங்கே வந்து இளம் வயதுக்காரங்களை அது விட்டு வைக்காது. ஒன்று வெளிநாடு வெளியூர் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுரும். அப்படியே அவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய உயிர் எடுத்துரும். இது வந்து அந்த இளம் வயதுக்காரங்களுக்கு ஒரு தீரான வியாதியை உண்டு பண்ணும். அதையும் தாண்டி இந்த அலி வீடு இந்த வேலையெல்லாம் பார்க்கும். ஸோ நமக்கு வந்து நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னும் போது ஆண் வீடாக இருந்தால் ஓகே, பெண் வீடாக இருந்தால் அங்கே பெண்களுடைய ராஜாங்கமாக இருக்கும். இந்த அலி வீடு தவிர்க்கப்பட வேண்டிய வீடு. ஆண் வீடு எல்லாருமே வந்து நல்லா இருக்கக்கூடிய ஒரு வீடு. அலி வீடு இளம் வயது தலைமுறையினரை நிச்சயமாக பாதிக்கும், அதை நம்ம தவிர்க்கணும். அப்போ ஒவ்வொருத்தரும் வீடு கட்டுறவங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்முடைய சந்ததி நல்லா இருக்கணும், நாமும் நல்லா இருக்கணும் அப்படின்னா வடக்கு கிழக்கு அதிக காலி இடம் விட்டு தெற்கு மேற்கு சார்ந்து வீடு கட்டுங்க. நிச்சயமா உங்களுடைய சந்ததியும் நல்லா இருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க. இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய இந்த பிரபஞ்சத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல் கூடும்.